அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, கடமையான தொழுகைக்கு கதா இருக்கிறதா என்பதாக பெரும்பாலும் சகோதர சகோதரிகள் இந்த கேள்வி கடமையான தொழுகைக்கு மார்க்க ரீதியாக கதா செய்வதற்கு இரண்டு வகையான மக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எவர்கள் கடமையான தொழுகையை மறந்து அந்த தொழுகை நேரமே சென்று விடுகிறதோ அல்லது அசந்து தூங்கிவிட்டார்கள், முழிப்பு வந்த பிறகு பார்க்கிறார் தொழுகை நேரம் சென்றுவிட்டது என்று சொன்னால், இந்த இரண்டு வகையான மக்களுக்கு கதா செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்தார்கள். உங்களில் எவர் ஒருவர் தொழுகை விட்டு தூங்கி விடுகிறாரோ அல்லது மறந்து விடுகிறாரோ, ஃபல் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, நினைவு வந்தவுடன் தொழுது கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பயணத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் ஃபஜர் தொழுகை நேரம் கடந்து சென்ற பிறகுதான் எழுந்தார்கள். எழுந்து ஃபஜர் தொழுகை நிறைவேற்றினார்கள். எனவே இப்படி மறந்து விட்டாலோ அல்லது அசந்து தூங்கிவிட்டாலோ இவர்களுக்கு கதா செய்ய அனுமதி உண்டு. கதா என்று சொன்னாலே நேரம் கடந்து சென்ற பிறகு அந்த தொழுகை தொழுவது என்று பொருள். நேரம் போன பிறகும் தொழுலாமா என்று சொன்னால் ஆம், இந்த இரண்டு சாராருக்கு நபிகள் நாயகம் அனுமதி தந்திருக்கிறார். எவர்கள் வேண்டுமென்றே அசந்து தூங்கவில்லை, தொழுகை நேரம் வந்துவிட்டது என்று ஞாபகமும் இருக்கிறது, இருந்தாலும் தொழாமல் தன்னுடைய வேலையை பார்த்து அல்லது அலட்சியமாக இருந்துவிட்டு நேரம் கடந்த பிறகு நான் தொழுவேன் என்று சொன்னால் இவர்களுக்கு கதா உடைய அனுமதி மார்க்கம் கொடுக்கவில்லை. எனவே இப்படி வேண்டுமென்றே கதா செய்வதை பெரிய ஒரு பாவமாக பார்த்து அதை தவிர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய வேண்டுமென்றே கதா செய்துவிட்டு கதாவாக அதை தொழுவதற்கு அனுமதி கிடையாது. அதேபோல் அன்பானவர்களே, சில பேர் என்ன செய்வார்கள், கடந்த காலத்தில் அல்லாஹுடைய பயம் ஏற்படுவதற்கு முன்பாக, தொழுகையின் முக்கியத்துவம் தெரிவதற்கு முன்பாக, தொழுகையுடைய அவசியம் என்ன என்கிற அந்த தெளிவெல்லாம் கொடுப்பதற்கு முன்பாக ஒரு காலத்தில் தவறிவிட்ட தொழுகையெல்லாம் சேர்த்து கதா செய்வார்கள். தினமும் சில தொழுகைகள். அந்த காலத்தில் தவறிவிட்ட தொழுகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கதா செய்வார்கள். இப்படி ஒரு கருத்து இமாம்கள் மத்தியில் காணப்பட்டாலும் இப்படி கதா செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. மாறாக அப்படிப்பட்டவர்கள் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். கடமையான தொழுகைகளை அலட்சியமாக விட்டதற்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதோடு அதிகமாக நஃபில் தொழுகை தொழ வேண்டும். சுன்னத்தான முஸ்தஹப்பான தொழுகைகளை அதிகமாக தொழுதால் தௌபாவுக்கு பதிலாகவும் இந்த நஃபில் தொழுகைகளுக்கு பதிலாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவறிவிட்ட அந்த தொழுகைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான். இப்படி அன்பானவர்களே, கதா செய்வதற்கு ஆகுமான காரணங்கள் என்று சொன்னால் இரண்டு தான். ஒன்று மறதி, மற்றொன்று அசந்து தூங்கி விடுவது. இந்த இரண்டை தவிர நான் ஸ்கூலுக்கு செல்கிறேன், என்னால் தொழ முடியாது, நான் கம்பெனியில் பிஸியாக இருப்பேன், என்னால் தொழ முடியாது, எனக்கு இந்த டியூட்டி இருக்கிறது, அல்லது வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு நான் பிறகு 2-3 தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்வேன் என்று பெண்கள் சொல்வது, இது எல்லாமே ஆகுமான காரணங்கள் அல்ல. யோசித்து பாருங்கள். எதிரிகளுடைய பயம் இருந்தாலும், எதிரிகளுடைய தாக்குதலின் அச்சம் இருந்தாலும் உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படி இருக்க இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லி தொழுகையை கதா செய்வது இது ஒருபோதும் ஆகுமான காரியம் அல்ல. மறந்து விட்டாலோ அல்லது அசந்து தூங்கிவிட்டாலோ அது நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயம், ஒன்றும் செய்ய முடியாது. அங்குதான் மார்க்கம் கதா செய்வதற்கான அனுமதியை தருகிறது. சுய நினைவு இருக்க ஒரு தொழுகையை கதா செய்வதற்கு அனுமதி கிடையாது. எனவே மார்க்கம் அனுமதித்த மக்கள் கதா செய்யலாம். யாருக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கவில்லையோ அவர்கள் கதாவே செய்யக்கூடாது. கதா செய்துவிட்டால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடி அடுத்து கதா செய்யாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.